தீவிரமான காயங்களோட வர நோயாளிகள் அதிகம். இந்த 2-3 வருஷமாக அரசாங்கம் எடுத்த நடவடிக்கையினாலையும் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட உங்கள் மூலமாக ஏற்பட்ட விழிப்புணர்ச்சினாலையும் இப்போ அந்த விபத்துகள் குறைஞ்சிருக்கு. அதோட இன்னைக்கு வந்து உலக ட்ராமா டே, அதாவது விபத்து தினம் அப்படின்னு சொல்லுவாங்க, விபத்து ப்ரிவென்ஷன் டே.
நேராக அங்கே வந்துருங்க லேட்டாக.
அது இப்போ மழை வேறு நிறைய பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அந்த ஆக்சிடெண்ட்டை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காகவும் இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் இது பண்ண உங்கள் மூலமாக நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். இது போக நம்ம எவ்வளோதான் ப்ரிகாஷன் எடுத்தாலும் சில நேரங்களில் பட்டாசு மூலமாக காயங்கள் ஏற்பட்டாலோ அல்லது வேறு சில நோய்கள் ஏற்பட்டால், ஸோ இப்போ இந்த மழை பெய்யறனால சில பேருக்கு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம், அல்லது வந்து எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய வேறு சில நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு வேளை வந்ததுன்னு சொன்னோம்னா அதை எதிர்கொள்கிறதுக்கும் மீனாட்சி மருத்துவமனை தயாராக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த 4-5 நாளுமே வந்து அதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு டீம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். 25 டாக்டர்ஸ் 3 ஷிஃப்ட்டை கவர் பண்ணுற மாதிரி ஒரு ஷிஃப்ட்டுக்கு 7 8 டாக்டர்ஸ் இருப்பாங்க. அது சப்போர்ட்டிவாக மித்த டிபார்ட்மெண்ட் டாக்டர்ஸும் இருப்பாங்க. ஸோ இருதய நிபுணர், அதே மாதிரி எலும்பு சிகிச்சை நிபுணர், நரம்பு மண்டல நிபுணர், இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய மித்த சப்போர்ட்டிவ் டிபார்ட்மெண்ட்ஸும் கண்டினியூஸாக அந்த 3-4 டேஸ் ஃபங்க்ஷனில் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் ஒருவேளை எதிர்பாராத விதமாக காயங்கள் ஏற்பட்டால் அதை பாதுகாத்துக்கிறதுக்கும் அல்லது வந்து பார்த்துக்கிறதுக்கும் மீனாட்சி மருத்துவமனை தயாராக இருக்கும். ஸோ அனைவருக்கும் தீபாவளி நல்லபடியாக அமைய.